Paruthipattu அங்க பாத்தீங்கன்னா மோகன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு used fridge, washing machine, ACs இதெல்லாம் நம்மளுக்கு இங்க சேல் அண்ட் சர்வீஸும் இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா Samsung side by side எல்லாமே இருக்கும், ஃபுல்லாக இருக்கும்.
Samsung okay எல்லாமே இருக்கு. நார்மலா இது வெளியே வாங்குற மாதிரி இருந்தா எவ்வளவு சார் இருக்கும்? ரேட் அதிகம் இல்ல இது?
ஆமாம், வெளியே வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா 1,10,000 90,000 அந்த ரேஞ்ச் வரும்.
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா. உங்ககிட்ட எவ்வளவு sir price?
நம்மக்கிட்ட 23,000 தான் இது. 23 தான்.
23,000 Samsung.
பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் இது.
Okay.
Samsung.
Samsung.
ஆமாம், எல்லாமே இருக்கும், ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 வரும்.
5500.
500. டபுள் டோரு இது பார்த்தீங்கன்னா 7000 வரும்.
7000. இப்போ டபுள் டோர்ல 7000 ஸ்டார்டிங்கா sir?
Starting. ஆமாம்.
Okay.
இது Samsung top load
Top load. Okay.
பார்த்தீங்கன்னா 7000 வரும்.
7000. ஓகே.
ஆமாம், அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 9000 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
9000ஆ?
ஆமாம்,
ஓகே.
எல்லாம் பக்காவாக இருக்கும். மேஜராக நம்மளே மெக்கானிக்கு, நம்ம ரெடி பண்ணி செக் பண்ணி தான் அனுப்பி விடுவோம்.
ஓகே, நல்லா இருக்கு. மோட்டரும் நல்லா சுத்துது.
ஆமாம், அது மேனுவல், இது ஃபுல் ஆட்டோமேட்டிக்.
ஓகே. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக அந்த ட்ரையிங் டைம் இருக்கும்.
டைம், அது டைம் முடிஞ்சால் தான் உங்களுக்கு ரன் ஆகும்.
அது டைம் முடிச்சிட்டோன்னா தான் நம்மளுக்கு மிஷினே ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும்.
பாருங்க, மோட்டர் நல்லா இருக்கு, நல்லா சுத்துது பாருங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பருத்திப்பட்டு அங்க பாத்தீங்கன்னா மோகன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு used fridge, washing machine, ACs இதெல்லாம் நம்மளுக்கு இங்க சேல் அண்ட் சர்வீஸும் இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரிட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரு 4500லேருந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நிறைய மல்டி பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க. சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல் இந்த மாதிரி ஃபேமஸான பிராண்ட்ஸ் ஃபுல்லாவே வச்சிருக்காங்க. டபுள் டோர்லாம் பார்த்தீங்கன்னா 7000லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி சைடு டோர் ஃப்ரிட்ஜஸ், அது வந்து நீங்க புதுசு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். லேக்ஸ்ல வரும், 1 லேக் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜஸ்லாம் வரும். இங்க வந்து வெறும் 23,000 ரூபாய்க்கு சைடு டோர் ஃப்ரிட்ஜஸும் இருக்கு. எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி வாஷிங் மிஷின்ஸ் பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் வந்து 4500ல இருந்து நம்மளுக்கு செமி ஆட்டோமேட்டிக் இருக்கு. டாப் லோடு, அதாவது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லாம் பாத்தீங்கன்னா 7000ல இருந்து நம்மளுக்கு இங்க கிடைக்குது. இந்த ஃப்ரண்ட் லோட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9000ல இருந்து நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாமே ரொம்ப ரீசனபிள் பிரைஸ். மெயினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மாசம் வாரண்டி கொடுக்குறாங்க. நார்மலா இந்த செகண்ட்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாரண்டி எங்கேயுமே கிடையாது. இங்க செக் பண்ணிட்டு கொடுக்கறதோட சரி. பட் இங்க வந்து நம்மளுக்கு 6 மாசம் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த 6 மாசத்துல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சாரே வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு அந்த சப்போர்ட் கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாம சேல்ஸ் மட்டும் இல்லாம சர்வீசஸும் இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோல போயிட்டு என்னென்ன பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க, எப்படி இருக்கு கண்டிஷன் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கும்.
ஓகே சார், உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க சார்.
இது ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா மோகன் ஸ்டோரு.
ஓகே.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆவடி பருத்திப்பட்டு.
Paruthipattu.
Paruthipattu, Avadi Paruthipattu.
Okay. So இப்போ வந்து என்ன சார் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம washing machine, fridge, AC எல்லாம் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ எல்லாமே எப்படி சார், நியூவா இல்லை யூஸ்டா?
யூஸ்டும் பண்ணுறோம், நியூவும் பண்ணுறோம். நியூ இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, வரும், லோடு வருது.
ரெண்டுமே பண்றீங்க. ஓகே. ஸோ இப்போ வந்து fridge, washing machine, AC சொல்லியிருக்கீங்க, எல்லாமே யூஸ்டு சொல்லியிருக்கீங்க.
யூஸ்டு. ஆமாம்,
ஓகேங்களா? இப்போ வந்து கஸ்டமர் வந்து எப்படி உங்களை நம்பி வாங்குறது?
நம்பி வாங்கலாம் சார். நம்மளே வந்து மெக்கானிக்கு, ஓகேங்களா?
ஓகே.
நம்மளே மேஜராக ஒர்க் பண்ணி தான் தருவோம். அது போக 6 மாதம் வாரண்டியும் தருவோம்.
6 மந்த்ஸ் நீங்க வாரண்டி கொடுக்குறீங்க.
வாரண்டி தரோம். இல்லை 1 இயர் சர்வீஸ் வாரண்டி கேட்டாலும் அதுவும் பண்ணி தரோம் நாங்கள்.
ஸோ ஓகே, சர்வீஸ் வாரண்டியும் பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே.
அதையும் பண்ணி தரலாம்.
ஸோ இப்போ வந்து கஸ்டமர் வாங்கிட்டு போறாங்க சார். வாங்கிட்டு போயிட்டோன்னா ஒரு 1 வீக் கழிச்சு ஏதோ ஒரு இஷ்யூஸ் வருது அப்படின்னா நீங்க
டோர் ஸ்டெப் சர்வீஸ் அங்கேயே போய் பண்ணி தந்துடுவோம்.
ஓ, அங்கே போய் பண்ணி கொடுத்துருவீங்க.
அங்கேயே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இப்போ ஃப்ரிட்ஜ்னா ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன சார் இருக்கு உங்ககிட்ட?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000லேருந்து ஸ்டார்டிங்.
5000லேருந்து fridge. Washing machine sir?
Washing machine 4500லேருந்து washing machine.
ஓ, 4500லேருந்து washing machine. So இப்போ வாஷிங் மிஷினா என்ன வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க?
Top load, front load அதெல்லாம் இருக்குது.
okay. ஸோ எல்லாமே இருக்கு.
FRIDGE பார்த்தீங்கன்னா single door, double door, triple door, side by side எல்லாமே பண்ணுறோம்.
O okay, எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாமே வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுமா எல்லாமே?
கன்ஃபார்மாக ஒர்க் ஆகும். நம்ம இங்கே 2 நாள் ரெடி பண்ணி செக் பண்ணி வாட வச்சு தான் அனுப்பிச்சி விடுவோம்.
Okay ஓகே ஓகே
எதுவும் ஃபால்ட்டெல்லாம் வரும். அப்படியே வந்தாலும் கூட அங்கேயே போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இப்போ இது என்ன சென்னை இருக்கிற கஸ்டமர்ஸ் மட்டும் நீங்க பண்றீங்களா இல்லை வெளியே கஸ்டமர்ஸ்?
அப்படியெல்லாம் இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம்.
ஓகே ஓகே. சரி சார், என்னென்ன இருக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறீங்களா?
ஓகே சார். பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் இது.
ஓகே.
சாம்சங்கு.
சாம்சங்கு.
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
ஓகே
ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் செக் பண்ணி வச்சிருக்கீங்களா இதெல்லாம்?
இதோட ப்ரைஸ் வந்து செக் பண்ணி வச்சிருக்கோம். ஆமாம்.
Okay okay.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 வரும்.
5500.
500. ஆமாம்.
Okay okay.
இது சாம்சங்கு.
சாம்சங்கு.
இது ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது 5000 வரும்.
5000. ஓகே.
ஆமாம். இதே மாதிரி இது எல்ஜி.
LG. Okay.
இது டோர் இல்லை, டோர் போட்டு கொடுத்துருவோம். என்ன ஸ்பேர் இல்லையோ அது போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சைடு செல்ஃப் எல்லாம் கூட போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே. இது என்ன ரேட்டு சார்?
இதுவும் 5,500 வரும்.
5500 இதெல்லாமே.
5 ஸ்டார் இது.
Okay okay okay. இப்போ 5 ஸ்டாரா இது?
இதுவும் 5 ஸ்டார்.
Okay okay.
இதுவும் அதே மாடலு.
ஆ ஆமாம்.
சாம்சங் பார்த்தீங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாடல்.
Okay okay.
நம்மளுக்கிட்ட ஒரே மாடல் வேணாலும் அடிக்கடி வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே
அதே மாதிரி இது ரெண்டும் ஒரே மாடலு.
ஓகே ஓகே.
இதுவும் சாம்சங் தான்.
ஆ
இது ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 6000 வரும் இது.
6000 இது?
ஆமாம்
ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பிரிண்ட் வர மாதிரி இருக்குது டிசைனு.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாடல் கோத்ரேஜ்.
ஆ ஓகே.
கலர் பிராண்ட் டிஃப்ரெண்ட் இது.
கோத்ரேஜா ரெண்டுமே?
ஆமாம்.
ஓகே.
ஸ்டோரேஜ் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும்.
ம் ஓகே.
ரெண்டும் ஒரே மாடல். இது பார்த்தீங்கன்னா 6,500 வரும்.
6500.
500.
ஓகே.
ஆமாம், சேம் ரேட்டு தான்.
ரெண்டுமே சேம் ரேட்டு தான். ஓகே.
இது எல்ஜி.
ம்
இதுவும் 5 ஸ்டாரு.
5 ஸ்டார். ஓகே.
இது ஒரு செல்ஃப் மட்டும்தான் இல்லை, அதுவும் போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துடலாம். ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 5,800 வரும்.
5800.
800. ஆமாம்.
ஓகே.
இது 5 ஸ்டார் ஹையர். இது உள்ள பாருங்கள், எல்லா ஸ்டோரேஜுமே இருக்கும்.
ஹையர். ஓகே.
டோர் மட்டும்தான் இல்லை, அதையும் போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம். ஓகே.
இது 5,800 வரும். இது 800.
5800.
இது வேல்பூல்.
ஓகே
இது ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 5000 இது.
5000.
ஆமாம்.
ஓகே.
இது கோத்ரேஜ் டபுள் டோரு.
டபுள் டோரா? ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 7000 வரும்.
7000.
ஆமாம்.
ஓகே. ஸோ டபுள் டோரில் 7000 ஸ்டார்டிங்கா சார்?
ஸ்டார்டிங். ஆமாம்.
Okay okay.
இது எல்ஜி.
ஆ ஓகே.
ஸ்டோரேஜ் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்கும்.
எல்லாமே இருக்குது. ஓகே. இப்போ கஸ்டமர் வராங்கன்னா அவங்க ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் கேட்குறாங்கன்னா பண்ணி கொடுப்பீங்களா இல்லை எப்படி இது எல்லாமே ஃபிக்ஸ்டு ரேட்டா?
இல்லை, உங்கள் சேனல் நேம் சொல்லி வந்தாங்கன்னா ஒரு 500 டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
இப்போ 500 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
பண்ணலாம்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 8000 வரும்.
8000ஆ?
ஆமாம்.
ஓகே.
இது 7000 எல்ஜி.
7000.
ஆமாம்.
ஓகே.
ஓகே.
இது சாம்சங்கு.
ஆ, சாம்சங். ஓகே
இது ஸ்டோரேஜ் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே
இது வருங்க, சைட் கூலிங் வரும்.
okay okay sir, இப்போ நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ்லாம் ஒரு இடத்துல இருந்து எடுப்பீங்கல்ல, எப்படி வரும் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப என்ன சொல்றது, கம்ப்ளைண்ட்னா எப்படி வரும்? நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி தானே கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஸோ எப்படி உங்களுக்கு அந்த பீசஸ்லாம் எப்படி இருக்கும் உங்ககிட்ட?
நம்ம ஷோரூம்லேருந்து எடுப்போம்.
ஷோரூம்ல இருந்து எடுப்பீங்க. ஓகே
அப்படி இல்லைன்னா கஸ்டமர் ஷிஃப்ட் ஆகி போயிடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து எடுப்போம்.
ஓகே ஓகே. எடுத்துட்டு அதில் என்னென்ன ஃபால்ட் இருக்கோ அது சரி பண்ணிட்டு ஓகே
ஆமாம், நம்ம மேஜராக இங்கே ஒர்க் பண்ணி தான் தருவோம். ஆமாம், எதுவும் ஃபால்ட் இருந்தாலும் ஸ்பேர் எதனா போயிருந்தாலும் மாற்றி கொடுத்துருவோம்.
மாற்றி கொடுத்துடலாம். Okay okay. இப்போ சுமாராக இந்த மாதிரி fridge நம்ம எடுக்கிறோம்னா லைஃப் டைம் எப்படி சார்? எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம இது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்?
லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 4-5 இயர்ஸ் கன்ஃபார்ம் லைஃப் வரும்.
கன்ஃபார்மாக வரும்.
கன்ஃபார்மாக வரும்.
ஓகே.
இதுவும் சாம்சங் தான்.
சாம்சங்கு.
ஆமாம்,
ஓகே. இதில் எக்ட்ரே கூட இருக்குது.
எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம்.
இதுவும் சைடு கூலிங் வரும்.
Side cooling. Okay.
எல்லாமே இருக்கும் இதில்.
இது என்ன ரேட் சார்?
இது பார்த்தீங்கன்னா இது 7500 வரும்.
7500.
இதுவும் சேம் ரேட்டு தான்.
Okay, 7500. Okay okay.
ஆமாம்.
இது என்ன சார்?
இது வந்து ஹையர். இது
ஹையர். ஓகே.
கீழே வந்து ஃப்ரீசரு, மேலே fridge.
ஓ ஓகே.
இது மேலே Fridge.
கீழே ஃப்ரீசர், மேலே வந்து fridge. Okay, சூப்பர் சூப்பர்.
இது
நல்லா இருக்கு மாடல். இது எவ்வளோ சார் ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா 9000 வரும். இது
9000. ஓகே.
அது ட்ரிபிள் டோர். இது வேர்ல்பூல்.
ட்ரிபிள் டோரா? ஓகே. மேலே ஃப்ரீசரு, fridge, அந்த vegetables.
கீழே Vegetable box.
okay, Vegetable tray நல்லா இருக்கு. 3 டோரு.
3 டோர்.
இது எவ்வளோ சார் வருது?
இது 9000 தான் வரும்.
9000 தான்.
ஆமாம்.
நார்மலாக இதெல்லாம் மார்க்கெட் ரேட் எவ்வளோ சார் இருக்கும் புதுசுனா?
மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இது 35,000 வரும் இது.
35,000 இது.
ஆமாம், 9000.
இப்போ நம்மளுக்கு 9000க்கு கிடைக்குது. Okay okay.
இது வேர்ல்பூலு.
வேர்ல்பூல் 7000 தான்.
இது 7000 தான். ஆமாம்,
Okay okay okay. Super super. எல்லாமே மல்டி பிராண்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பிராண்ட் இருக்குது.
மல்டி பிராண்டு தான். ஆமாம்.
ஓகே.
இது வீடியோகானு.
Videocon. Okay
storage எல்லாமே இருக்கும். ஸ்டோரேஜ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இது.
okay. Super.
இது பார்த்தீங்கன்னா 7,500 வரும்.
7500.
இது பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, 5 ஸ்டார் ரேட்டிங்கு, 23.
ஆ, 2023யா?
ஆமாம், லேட்டஸ்ட் தான்.
லேட்டஸ்ட் தானே அப்போ?
ஒரு 6 மந்த் தான் யூசேஜ் இது.
ஓ அப்படியா?
ஆமாம்.
Okay okay okay. Super super.
இதில் டென்ட்டு ஸ்க்ராட்சும் வரும்.
ஆ
அது அந்த மாதிரி வரும். அது செல்ஃப் பண்ணுவோம்.
Okay okay. இது என்ன ரேட்டு சார்?
இது பார்த்தீங்கன்னா 9000 வரும் இது.
9000. இது லேட்டஸ்ட் 2023 தான்.
ஆமாம், 23 தான்.
பரவாயில்ல, நல்ல ரேட்டு 9000. ஓகே.
இது ட்ரிபிள் டோர் இது.
ட்ரிபிள் டோரா?
ஆமாம், ஹிட்டாச்சி பிராண்டு.
இட்டாச்சி 9000 தான், ட்ரிபிள் டோர்.
இதுவும் 9000 தான் வரும். ஆமாம்.
ஓகே.
இது சாம்சங்கு.
ஆ, சாம்சங். ஓகே.
இது ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 8000 வரும் இது.
8000.
ஆமாம். இது வீடியோகானு.
வீடியோகான் பெரிஸ்.
பெரிய fridge இது.
ஓகே.
லிட்டரு பார்த்தீங்கன்னா 300 லிட்ரு.
இப்போ 300 லிட்டரு.
ஆமாம்.
ஓகே
ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்கும். ஒரு செல்ஃப் மட்டும்தான் இல்லை, அது போட்டுடலாம்.
ஓகே. ஸோ என்னென்ன இல்லையோ அதெல்லாம் போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம். ஆமாம்.
ஓகே. இது என்ன ரேட்டு சார்?
இது பார்த்தீங்கன்னா 8500 வரும்.
8500. பரவாயில்ல.
இது வேர்ல்பூல். இது
ஆ, வேர்ல்பூல். இதுவும் கொஞ்சம் பெரிய FRIDGE இது.
பெரிய fridge. ஆமாம்,
ஓகே, சூப்பர் சார்.
எல்லாமே இருக்கும். செல்ஃப் ஃபுல்லாக எல்லாமே இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு.
எதுவுமே மிஸ்ஸிங் இல்லை. நீட்டாக இருக்கும். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா 10,500 வரும்.
ஆமாம். இது எவ்வளோ சார்?
500 500.
10,500.
ஆமாம்,
Okay, super super.
இது சாம்சங்கு.
சாம்சங்.
இது கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும்.
Okay okay okay, super. இது எவ்வளோ சார்?
இது 8000 வரும் இது.
8000.
ஆமாம்,
அந்த 7500 8000லேயே நிறைய இருக்குது, நிறைய இருக்குது வெரைட்டிஸ்.
நிறைய இருக்கும். ஆமாம், இது 5 star LG.
Okay, 5 star.
ஆமாம்,
ஓகே,
இது ஸ்டோரேஜ்லாம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 7,500 வரும். அது 500.
7500.
ஆமாம்,
ஓகே, எல்ஜி.
இதுவும் எல்ஜி. ஆமாம், எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்போம்.
ஓகே.
டஸ்ட் இருக்காது, க்ளீனிங்காக இருக்கும், ஒர்க்கிங்கும் பக்காவாக இருக்கும்.
ம் ம் ம். இது என்ன ரேட்டு சார்?
இது பார்த்தீங்கன்னா 8000 வரும்.
8000.
ஆமாம், இது கோத்ரேஜ் டபுள் டோர் சைஸ் இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே. ஆ, அதான் சிங்கிள் டோரே உங்களுக்கு அந்த double door size 5 star.
அப்படியே double door size வரும். 5 star. ஆமாம், உள்ள பாருங்க எப்படி இருக்கு.
ஓ, ரொம்ப நீட்டாக இருக்கே, நல்லா இருக்கு.
யூசேஜே கம்மி, ஒரு 1.5 இயர் தான் யூஸ் பண்ணுது இது.
ஓகே ஓகே, யூசேஜ் கம்மி தான், அதை பார்த்தாவே தெரியுதே, நல்லா நீட்டாக இருக்கு.
யூசேஜ் தெரியும், அப்படியே நீட்டாக இருக்கும்.
ஓகே,
அப்படியே உள்ள கூட பாருங்க, அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
அப்படியே
இந்த இது நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் டிசைன் வருதா, நல்லா இருக்கு.
டிசைன் வரும். ஆமாம், இதுவும் அதே தான் 7,500 வரும்.
இது எவ்வளோ சார்? ஓ, 7500. பரவாயில்லையே, இது நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு, ரொம்ப நீட்டாக இருக்கு.
ஆமாம், இது வேர்ல்பூல் டாப் லோடு.
ஓகே, டாப் லோடா?
ஆமாம், washing machine.
ஓகே
உள்ள பாருங்க, நீட்டாக இருக்கும்.
ஓகே, வேர்ல்பூல்.
ஆமாம்,
வேர்ல்பூல்லாம் நல்ல பிராண்டு. ஓ, நீட்டாக தான் இருக்குது. ஓகே, இது எவ்வளோ சார்?
இது பார்த்தீங்கன்னா 7500 வரும்.
7500.
இது 7000 தான். அது க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம்.
7000.
மேலே டஸ்ட்டாக இருக்கும், க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே,
உள்ளெல்லாம் நீட்டாக இருக்கும். இது 7000, இது 7000.
7500.
இதுவும் வேர்ல்பூல் தான்.
இது 7000.
இதுவும் வேர்ல்பூல் தான்.
Okay okay.
பார்த்தீங்கன்னா Samsung side by side.
Samsung. Okay, ஓ, உள்ள நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாம், ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும், ஃபுல்லாக இருக்கும்.
உள்ள எல்லாமே இருக்கு. ஓகே, இது நார்மலாக இது வெளியே வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ சார் இருக்கும்? ரேட் அதிகம் இல்லை இது?
ஆமாம், வெளியே வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா 1,10,000 90,000 அந்த ரேஞ்சு வரும்.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். ஓகே, உங்ககிட்ட எவ்வளோ சார் ப்ரைஸு?
நம்மக்கிட்ட 23,000 தான் இது. 23. ஆமாம், சாம்சங்.
23,000 சாம்சங். இப்போ இந்த டிஸ்பிளே இதெல்லாம் ஒர்க் ஆகுமா?
டிஸ்பிளேலாம் ஒர்க் ஆகும்.
எல்லாமே ஒர்க் ஆகும். ஓகே ஓகே, சேமா?
ஆமாம், இதுவும் சேம் மாடல் தான். ஆமாம், ஒரே மாடலு இது.
சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே sir, உள்ள நல்லா இருக்குது சார், நீட்டாக இருக்குது சார் உள்ள.
அது இது ஒரே மாடல். எல்லாமே நீட்டாக இருக்கும்.
பரவாயில்லையே, நல்லா இருக்குது நீட்டாக.
நம்ம ரொம்ப டேமேஜ் ஆனது, ரொம்ப டஸ்ட் ஆனதெல்லாம் எடுக்க மாட்டோம்.
அதான் அதான்,
நீட்டாக இருக்கிறது பார்த்து தான் எடுப்போம்.
சூப்பர் சூப்பர். 23,000 இது.
இது ஆமாம்,
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மார்க்யூ பிராண்ட் இது.
ஆ, மார்க்யூ.
இது சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
இதுவும் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும்.
இல்லை நல்லா எடுத்துடலாம் இதெல்லாம்.
ஆமாம்.
சூப்பராக இருக்குது பீஸு.
இது என்ன பாருங்க, போட்டு பார்க்குறேன், ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே, ஆன் பண்ணி. ஓ, சூப்பர் சூப்பர்.
லைட்டெல்லாம் ஏரியா ஒர்க்கிங் தான்.
ஒர்க்கிங்.
ஆமாம்.
ஸோ கஸ்டமர்ஸ் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துன்னு போகலாம் எல்லாமே.
பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம்.
ஆமாம், செக் பண்ணி தான் வச்சிருப்பாரு. பட் உங்களுக்கு கொடுக்க போகிறது கூட எல்லாமே செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம், நல்லா இருக்கு. ஒரு என்ன சொல்கிறது, புதுசு வாங்குறதுக்கு உங்ககிட்ட.
எவ்வளோ கம்மி ரேட்டு.
ஆமாம். ஸோ இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து இதுவும் 23,000 சார்?
ஆமாம், சேம் ரேட்டு தான்.
அதே தான், ஜஸ்ட் 23,000. நீங்கள் வாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
25% கூட வராது.
அதான்.
25% கூட வராது எம்ஆர்பியில்.
Okay okay okay. So இந்த மாதிரி fridge நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது.
எல்லாராலையும் வாங்க முடியாது இது.
கண்டிப்பாக இது வந்து வாங்கணும் ஆசை இருக்கும், பட் பட்ஜெட் அதிகமாக இருக்கும்.
பட்ஜெட் அதிகமாக இருக்கும்.
உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்குது சார். இப்போ இதுக்கெல்லாம் எப்படி சார் இஎம்ஐ அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா, இல்லை எப்படி சார்?
இஎம்ஐயில் நெட் கேஷ் தான்.
நெட் கேஷ் தான் இதெல்லாமே. ஓகே.
டென்ட்டு ஸ்க்ராட்ச் வந்ததுன்னா இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, அது வந்ததுன்னா இஎம்ஐ. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நெட் கேஷ் தான்.
அது மாதிரி பண்ணி நெட் கேஷ். ஆமாம்.
Okay okay ஓகே.
இதுவும் சாம்சங் தான். பார்த்தீங்கன்னா வாட்டர்லாம் வரும் உங்களுக்கு, ஐஸ் வாட்டர் எல்லாமே வரும்.
ஓ, இதுவா இருக்கு அதில்?
ஆமாம்.
ஓகே Okay okay.
ஃபில்டர்லாம் வந்துடும் இதில். முன்னாடியே தண்ணி பிடிச்சிக்கலாம். டிஸ்பிளேவும் ஒர்க் ஆகும்.
டிஸ்பிளேவும் ஒர்க் ஆகும். ஓகே
ஆமாம்.
Okay, super.
இப்போ ஒரு இதுவும் பாருங்க, போட்டு காட்டுறேன்.
ஓ, இதெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் ரேட் அதிகம். வெளியே போய் இங்கே எடுக்கிறீங்க அப்படின்னா ரேட் அதிகமாக இருக்கும். பட் இங்கே ஒரு 23,000க்கு கொடுக்குறாங்க. இதில் இன்னொன்று ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்லேயே நம்ம வாட்டர் வந்து கோல்டு வாட்டர் அதெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இது. அந்த உள்ளியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. எல்லாமே பார்த்து தான் எடுக்கிறாங்க. லெஸ் யூஸ் ஃப்ரிட்ஜஸ் மட்டும்தான் இங்கே பார்த்து எடுக்கிறாங்க. பாருங்க பா, எல்லாமே ஒர்க்கிங் தான்.
டிஸ்பிளேவும் ஒர்க் ஆகும். டிஸ்பிளேவும் ஒர்க் ஆகும்.
ஓகே, இங்கே பாருங்க, டிஸ்பிளேவும் ஒர்க் ஆகுது பாருங்க. டவுட் இருக்கலாம் உங்களுக்கு, பக்காவாக இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக செக் பண்ணிட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போயிடலாம். 6 மாதம் வாரண்டி கொடுக்குறாங்க. செகண்ட்ஸ்க்குலாம் வாரண்டி யாருமே கொடுக்க மாட்டாங்க. பட் இங்கே வந்து 6 மாதம் எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஏதாவது இப்போ ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அந்த சர்வீஸ் இருக்கும்.
6 மந்த் வாரண்டி இருக்குது. டோர் ஸ்டெப் சர்வீஸ் அவங்க வீட்டில் போய் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay.
இது Samsung top load
Top load. Okay.
பார்த்தீங்கன்னா 7000 வரும்.
7000.
ஆமாம்.
Okay
top load mostly 7000 தான் வரும்.
ஓகே.
அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 9000 அந்த ரேஞ்சு தான் வரும்.
9000ஆ?
ஆமாம்.
Okay okay.
இது கோத்ரேஜ், இதுவும் 7000 தான்.
ஆ, 7000 தான். Okay, super super.
இது வேர்ல்பூல், இது 75 வரும்.
Whirlpool
இது 500.
7500.
ஆமாம், 1 இயர் தான் யூசேஜ் இது.
ஒன்று அதான் பார்த்தாவே தெரியுது, கொஞ்சம் நியூவாக இருக்குது.
ஆமாம்.
ஓகே, 7500.
500. ஆமாம்.
ஸோ இந்த டாப் லோடுனா ஃபுல்லி லோடட், இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தானே?
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்.
Okay okay.
இது வேர்ல்பூல், இது 65 இது 500.
Whirlpool. Okay, 6500.
கொஞ்சம் அவுட்லுக்கு டிமாக இருந்தால் 65 கொடுத்துடலாம்.
Okay okay.
இது எல்ஜி, இது பார்த்தீங்கன்னா 7500 வரும்.
LG 7500. ஓகே, நல்லா இருக்கு.
இது பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும்.
இல்லை புதுசு எவ்வளோ சார் வரும் இதெல்லாம்?
புதுசு பார்த்தீங்கன்னா 16,000 17,000 வரும்.
Okay okay.
இது ஒர்க்கிங் தான் இது.
ஒர்க்கிங். ஓகே.
ஆமாம், இருங்க.
ஓகே.
ட்ரையரு.
ம்.
வாட்டர் போடுற டைமு இப்போ நான்
ஓகே.
எல்லாம் பக்காவாக இருக்கும். மேஜராக நம்மளே மெக்கானிக்கு. நம்ம ரெடி பண்ணி செக் பண்ணி தான் அனுப்புவோம்.
ஓகே. நல்லா இருக்கு, மோட்டரும் நல்லா சுற்றுது.
ஆமாம்,
Okay okay, super. Okay.
எல்லாமே ஒர்க் ஆகும். இதுவும் எல்ஜி தான்.
LG.
7000 வரும் இது.
7000.
ஆமாம்.
ஓகே.
இது semi automatic Haier brand.
ஆ.
7.2 kg இது.
ஓகே, 7.2. ஆ.
இது 45 வரும்.
4500.
4500 அவ்வளோதான்.
ஓகே.
இது சாம்சங்கு.
சாம்சங்கு.
இதுவும் 7000 தான் வரும்.
ஓகே, 7000.
இது எல்ஜி.
ம்.
6.5 kg.
ம்.
இது பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும்.
Okay, super.
இதுவும் 7000 தான்.
7000.
இது சாம்சங்கு.
சாம்சங்.
இதுவும் 7000 தான் வரும்.
ஓகே, 7000. ஸோ மோஸ்ட்டாக 7000 தான் இருக்குது.
ஆ, 7000 தான்.
ஓகே.
இது 75 வரும். இது வேர்ல்பூல்.
75.
இது மிஷின் நல்லா பெரிய மிஷின்.
ஓகே. நல்லா இருக்கு மிஷினு. உள்ள பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் ட்ரம் இது.
Super super. Okay. வேர்ல்பூல்லாம் நல்லா இருக்கும். வாஷிங் மிஷின்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பிராண்டே சூப்பர் பிராண்டு.
ஆ, ஓல்டு பிராண்டு இது.
ஆ, ஃப்ரண்ட் லோடா?
ஃப்ரண்ட் லோடு இதெல்லாம்.
Okay.
Samsung.
Samsung. Okay.
Eco bubbly 6 kg இது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 9000 வரும் இது.
9000. ஓகே.
இதுவும் சாம்சங் தான்.
ஓகே.
இதுவும் 9000 தான்.
9000.
இதுவும் 9000 தான் வரும்.
9000.
இது சீமென்ஸு.
சீமென்ஸா? ஓகே.
ஆமாம், இது 95 வரும் இது.
9500.
500.
ஓகே.
இது போஸ், அதே சேம் ரேட்டு தான்.
ஓகே, போஷ் சூப்பர், நல்லா இருக்கும் இது.
ஆ, போஸ். ஆமாம்,
ஸோ அதே ரேட்டு தான், 9000ஆ?
அது 9500.
ஓகே, இதெல்லாம் ரேட் அதிகம்னு நினைக்கிறேன் புதுசு வாங்க போகுது.
ஆ, புதுசு. ஆமாம், போஸ் சீமென்ஸ்லாம் ரேட் அதிகம் தான், ஹை ரேட்டு.
ஆமாம், அதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஆ, இதுவும்
பட்டு 9000க்கே நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட் லோடு வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க.
கிடைக்குது. ஆமாம்.
ஆமாம் சார், இப்போ டாப் லோடுக்கும் இந்த ஃப்ரண்ட் லோடுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸு மேஜரா?
மேஜராக பார்த்தீங்கன்னா இது வந்து லெஃப்ட் ரைட் சுற்றும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வாய்ஸ், கிளாக் வாய்ஸில் சுற்றும்.
ஓ, அந்த மாதிரி இது.
இது கையில் துணி துவைக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட் லோடுன்னா.
ஓகே.
அது நம்ம மிஷினில் துவைக்கிற போல இருக்கும்.
மிஷின். ஓகே ஓகே, அதான் வித்தியாசம்.
அதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் நிறைய இருக்கும். இப்போ அதிகமாக டாப் லோடு வாங்குறாங்க.
ஃப்ரண்ட், ஆமாம், ஃப்ரண்ட் லோடு
ஆனால் ஃப்ரண்ட் லோடும் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அதுதான். ஓகே, நல்லா இருக்கும்.
வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அதான். ஓகே, என்னன்னா மக்கள் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் லோடு அந்த அளவுக்கு போக மாட்டேன்றாங்க.
நம்ம கிட்ட 9000 தான், 2000 தான் டிஃப்ரெண்ட்.
அதான் 9000க்கே வாங்கிட்டு போயிடலாம் இங்கே.
ஆமாம், வாரண்டி இருக்கும்.
ப்ளஸ் 6 மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. சர்வீஸ் வாரண்டி, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது என்ன சார், எல்ஜியா?
இது எல்ஜி.
ஓகே, இதுவும் 9000 தான்.
இது 9000 தான் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 95 இது.
9500.
500 ஒர்க்கிங் தான். ட்ரைன் ஆகிற டைம் அது.
ஓகே.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி எல்லாம் எது வச்சாலுமே ட்ரைனிங் டைம் முடிஞ்சு தான் ரன்னிங் ஆகும்.
ட்ரைனிங் டைம், அதுக்கப்புறமா தான் ரன்னிங் ஆகும்.
ரன்னிங் ஆகும்.
செமிலாம் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடும்.
அப்படியே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம டைமர் தான், நம்ம ஆட்டோ இது மேனுவல் இது.
இந்த இப்போ சுற்றுது. ஓகே. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக அந்த ட்ரைனிங் டைம் இருக்கும்.
அது மேனுவல், இது ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஆ, டைம் அது டைம் முடிஞ்சால் தான் உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிக்கும், ஸ்டார்ட் ஆகும்.
அது டைம் முடிச்சிட்டோன்னே தான் நம்மளுக்கு மிஷினே ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், மோட்டர் நல்லா இருக்குது, நல்லா சுற்றுது பாருங்கள்.
Super super. So யூஸ்டுனால quality ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க.
அப்படியெல்லாம் பயப்படவே தேவையில்ல, தைரியமாக எடுத்துகிட்டு போ.
ஆமாம், லெஸ் யூஸ்டு மிஷின்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம் இதெல்லாம்.
ஆமாம்
ஏன்னா ஃப்ரண்ட் லோட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம், சில பேரால் வாங்கவே முடியாது ரேட் அதிகம் சொல்லிட்டு.
ஆமாம்.
பட் 9000க்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் லோடு வந்து இங்கே கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக.
சீமென்ஸு போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 மேலே போகும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும் சார், 40-50 தௌசண்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஒரு 9000க்கே நம்மளுக்கு கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு பாருங்கள், லைவ்ல தான் காட்டுறாரு ஒர்க்கிங்லாம் எப்படின்னு. ஸோ நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு வாங்கணும்னு தோணிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடலாம். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பீஸு, அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது சிலதெல்லாம். பாருங்க, எல்லாமே டிஸ்பிளேலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. இதை பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
ஸ்மூத்தாக இருக்கும். டைரக்ட் டிரைவு, நாய்ஸே இருக்காது,
ஓகே, அதான் நாய்ஸே இல்லை.
மோட்டர் கிடையாது, காயிலே ரன் ஆகும்.
ஓகே ஓகே, காயிலில்.
இதுவும் அதே மாதிரி தான் direct drive.
Okay okay, super super, நல்லா இருக்கு சார் எல்லாமே. சாம்சங்கு,
ஆமாம்.
ஐஎஃப்பிலாம் ரொம்ப நல்ல பிராண்டு, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஐஎஃப்பியும் பாருங்க.
அதுவும் எவ்வளோ சார்? 9000 இதுவும் 95ஆ?
இது 95 இது. 95. ஆமாம்,
ஸோ ஆல்ரெடி எல்லாமே செக் பண்ணிட்டு தான் இங்கே வச்சுருக்காங்க. பட் கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண போதும் ஒரு தடவை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஏதாவது இஷ்யூ இருக்கா இல்லையா எல்லாமே பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க.
செக் பண்ணி தான் ஏற்றி விடுவோம்.
அப்படியே எடுத்து அப்படியெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நான் ரொம்ப கம்மியான ரேட்டில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே கிளம்பி வந்துடலாம். நீங்கள் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே ஃபேமஸான பிராண்டு தான், லோக்கல் பிராண்ட் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் கூட 6 மாதம் நம்மளுக்கு வாரண்டி கொடுக்கறதுனால தைரியமாக நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
தைரியமாக வாங்கிட்டு போகலாம்.
ஏன்னா புதுசு வாங்கும் போது உங்களுக்கு 1 இயர் தான் கொடுப்பாங்க. யூஸருக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. பட் இங்கே 6 மந்த்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எந்த இஷ்யூ இருந்தாலும் சாரே வந்து பண்ணி கொடுத்துருவாரு. ட்ரையிங் டைம், அந்த டைம் எடுத்துக்கும், அதுக்கப்புறமா தான் மிஷின் வந்து ரன் ஆகும்.
ட்ரைனிங் டைம் அதான், அதுக்கப்புறம் தான் ரன்னிங் ஆகும்.
டாப் லோடும் ஃப்ரண்ட் லோடும் அப்படி தான்.
அப்படிதான் எல்லாமே மேஜராக ஒர்க் பண்ணி தான் இருப்பான்.
அதான் சர்வீஸ் எல்லாமே நீங்கள் தான் சார் பார்க்குறீங்க?
நான் தான் மெக்கானிக்கு, நானே பார்த்து கொடுத்துருவேன்.
நீங்கள் தான் ஃபுல்லாக பார்த்து கொடுத்துருவீங்க.
அதெல்லாம் ஒன்றும்.
ஓகே, ஸோ எல்லாமே டைரெக்டாக ஷோரூம்லேருந்து எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஷோரூமில் அந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள்.
ஷோரூமில் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, இல்லைன்னா கஸ்டமர் ஷிஃப்ட் ஆகி போகிறாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுப்போம்.
ஓகே ஓகே, அந்த இதுலேருந்து அப்படியே எடுக்கிறது. ஓகே, நல்லா இருக்கு. அந்த மோட்டர் ஸ்பீடு பாருங்கள்,
ஆமாம்
இதுவே clock wise anti clock wise அந்த மாதிரி சுற்றும்.
ஆமாம், அந்த மாதிரி கையில் துணி துவைக்கிற ஃபீல் இருக்கும் அதில்.
ஆமாம், அந்த ஃபீல் இருக்கும். ரைட்டு, ஓகே ஓகே. இது வந்து ஐஎஃப்பி பிராண்டு நல்லா இருக்குது.
கையில் ஓகேங்க.
இதெல்லாம் ஒர்க்கிங் தான். ஸோ எல்லாமே ஒர்க்கிங் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே ஒர்க்கிங் தான். ஃப்ரிட்ஜில் இருந்து washing machine, ஃப்ரிட்ஜில் வந்து சிங்கிள் டோர்லேருந்து இருக்குது, டபுள் டோரு, அப்புறமா ட்ரிபிள் டோரும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சைடு டோர், இதெல்லாம் ரேட் அதிகம். இது இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு, நிறைய பேர் வாங்குறாங்க. பட் பணக்காரங்க வாங்குவாங்க, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள் வந்து வாங்க முடியாது ரேட் அதிகமாக இருக்கிறதுனால. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 23,000க்கே நம்மளுக்கு இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, சார், இப்போ ஷாப்போட டைமிங்ஸ்னா என்ன சார்?
சப்போர்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா morning 9 o'clock, night 8 o'clock, 9 o'clock வரையும் கூட இருக்கும்.
9 o'clock. Okay, 9 to 9 வரைக்கும் இருப்பீங்க. ஸோ customer அந்த டைமில் வந்து பார்க்கலாம் டேரெக்டாக.
9 to 9 பார்க்கலாம். பார்க்கலாம்.
இப்போ வர முடியல சார், எங்கேயோ இருக்காங்க, இப்போ சென்னையில் அவங்க வெளியூரில் இருக்காங்க, அவங்க வந்து மாடல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எப்படி நீங்கள் வீடியோ கால் மூலமாக காட்டுவீங்களா எப்படி சார்?
ஓகே. வீடியோ கால் மூலிமா காட்டுவோம், இல்லை வீடியோ வேணாலும் அமுச்சு விடுவோம்.
ஓகே
அதை பார்த்து ஓகேனாலும் அப்படின்னு பார்சல் பண்ணி நாங்கள் ஏற்றி விடுவோம்.
ஓகே, பார்சல் பண்ணி இது பண்ணிடுவீங்க.
அது போல பண்ணிட்டு தான் இருக்கோம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் ரைட்டிங் நல்லா போட்டுட்டு தான் இருக்கோம்.
ஓகே, நீங்கள் அது மாதிரி பார்சல் போகிறீங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே போகும் சார்?
மேக்ஸிமம் 2 டேஸ்க்குள்ளே போயிடும்.
2 டேஸ்க்குள்ளே போயிடும். ஓகே ஓகே.
சவுத் இந்தியா ஃபுல்லாக எங்கேயா இருந்தாலும்.
ஸோ இப்போ கஸ்டமர் வந்து ஆன்லைனில் பார்க்குறாங்களா, இப்போ நீங்கள் காட்டுறீங்க, வீடியோ அனுப்புறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன காட்டுனீங்களோ அதுதானே அனுப்புவீங்க, இல்லை மாற்றி ஏதாச்சும் அனுப்புவீங்களா?
அதே மிஷின் சேம் மிஷின் தான் அனுப்புவான்.
ஆ ஆ
அப்படிலாம் மாற்றிலாம் அந்த வேலையை நமக்கு தேவை கிடையாது.
ஓகே ஓகே
அதே மிஷின் தான் அனுப்புவான், மாற்றிலாம் அனுப்ப மாட்டான்.
ஓகே ஓகே, ஜென்யூனாக இருப்பீங்க.
ஜென்யூனாக இருப்பான், அவ்வளோதான்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ ஆன்லைனில் நிறைய இது இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. சில பேர் நல்லா பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஏமாத்துறாங்க சார்.
நம்ம அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். நம்ம 10 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம் சரிங்களா?
அதுதான் சொல்கிறேன். அதான்.
நம்மளுக்கு இதே தான் தொழில் வந்து நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டோம்.
ஓகே ஓகே, அப்போ ஓகே ஓகே.
சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ டெலிவரிலாம் நம்பிக்கையாக பண்ணலாம், நீங்களும் நம்பிக்கையாக அனுப்புவீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
நம்பிக்கை பண்ணலாம், நம்ம அமுச்சிட்டு தான் இருக்கோம்.
அனுப்பிச்சிட்டு தான் இருக்கீங்க.
இது வரைக்குமே
ஓகே ஓகே. ஸோ இதுதான் மக்களை ஃபுல்லாக fridge, washing machine எல்லாமே வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை சொன்னால் சார் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்தீங்கன்னா நம்ம சேனல் பேரை சொல்லிடுங்க.
AC வேணுனாலும் சொல்லுங்கள், AC வருது, ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஏசியும் வருதா? ஓகே, AC கொண்டு வாங்க சார். AC தான் சார் நிறைய பேர் கேட்குறாங்க.
AC வருது, அமௌண்ட் கட்டியிருக்கான், இன்னும் வரல.
Okay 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 okay.
tent ஸ்க்ராட்சும் வரும், அதுவும் வரும், அது மாதிரி வரும்.
Dent scratch, dent ஸ்க்ராட்ச்னா எப்படி சார்? அதெல்லாம் நியூ சொல்றீங்களா?
நியூ, ஆமாம், untouch piece.
Okay, new இதில் கொஞ்சம் scratches.
Factory return, factory return இதெல்லாம்.
Okay okay, அதுக்கு வந்து இஎம்ஐ பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
இஎம்ஐ பண்ணலாம், வாரண்டி வந்துடும், கம்பெனி வாரண்டியே வந்துடும் அதுக்கு.
அது கம்பெனி வாரண்டியே கொடுக்குறீங்க. ஓகே. இப்போ இன்னொன்று சார், இப்போ இந்த மாதிரி சேல்ஸ் இல்லாமல் சர்வீசஸ் கேட்குறாங்கன்னா அதுவும் நீங்கள் போய் பண்ணுவீங்களா?
அதுவும் போய் பண்ணி தரலாம்.
இப்போ கஸ்டமர் வீட்டில் வந்து வேற fridge இருக்கு சார், உங்ககிட்ட வாங்கல, அவங்க எங்கேயோ வாங்கியிருக்காங்க.
அவங்க அவங்களோட
சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுது, அந்த சர்வீஸ்க்கு உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம் கண்டிப்பாக.
பண்ணலாம்.
அதுவும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். லோ பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
ஓகே, அப்போ நீங்க பண்றது வந்து ஓ அதுக்கு வேற எது சர்வீஸ்க்கா?
அதுக்கும் நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். அதுக்கும் 6 மந்த். அவங்க
என்ன சார் எல்லாம் புதுசு புதுசாக சொல்றீங்க?
மிஷினே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்தாலும் நம்ம மாத்திரை ஸ்பேருக்கு 6 மாதம் வாரண்டி கொடுப்போம்.
ஆ ஆ,
அதுக்கும்
சூப்பர் சூப்பர், வேற லெவல் சார். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு பில்லு போட்டே கொடுத்துருவீங்க எல்லாமே, வாரண்டி அதெல்லாம்.
பில்லு போட்டே கொடுத்துடலாம். ஆமாம்,
ஓகே, இப்போ ஏசிக்கும் நீங்க சர்வீஸ் பண்றீங்களா?
ஏசிக்கும் பண்ணுறோம்.
Okay, AC, fridge, washing machine இதுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டா கூட உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
washing machine கான்டாக்ட் பண்ணலாம்.
Super super. Okay sir, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து இங்கே இருக்கிற எல்லா மாடல்ஸும் நம்மளுக்கு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பாரு, வித் ப்ரைஸஸோட சொல்லியிருப்பாரு. நம்ம சேனல் பேரை நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்க. இங்கே விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு, பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாரு. மெயினாக என்னன்னா எல்லாமே செக் பண்ணிட்டு எல்லாமே நல்லா ரன்னிங்ல இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சார் வந்து டெக்னீஷியனு, அதனால வந்து எல்லாமே பார்த்து தான் எடுக்கிறாரு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே லெஸ் யூஸ்டு மிஷின்ஸ் தான் இங்கே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மிஷின்ஸ் எடுத்து சின்ன சின்ன ஃபால்ட் என்ன இருக்கோ அது பார்த்துட்டு ரெடி பண்ணி தான் கஸ்டமருக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காரு. வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா 4500லேருந்து நம்மளுக்கு washing machine அவைலபிளாக இருக்குது. ஃப்ரிட்ஜஸும் 4500லேருந்து நம்மளுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. சைட் டோர் ஃப்ரிட்ஜஸ் வந்து ரொம்ப ரேரு உங்களுக்கு செகண்ட்ஸ்லாம் கிடைக்கிறது. 23,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு இங்கே நல்லா இருக்கு. உள்ளெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சில சில ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும், மற்றபடி மிஷின் எல்லாமே பக்காவாக இருக்கு. நீங்கள் வந்து செக் பண்ணிட்டே வாங்கிட்டு போயிடலாம். 23,000க்கு நம்மளுக்கு சைட் டோர் ஃப்ரிட்ஜஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் ஏசியும் கூடிய சீக்கிரத்தில் வரும். கண்டிப்பா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ஏசி தேவைப்பட்டா கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் பீசஸ், ஸ்கிராச் பீசஸ் கூட உங்களுக்கு ஏசியில் வரும்னு சொல்லியிருக்காரு. அது நியூ தான், பட் என்னன்னா சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கும். அதனால ரேட் வந்து கம்மியாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஸ்கிராட்ச், டென்ட் பீசஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கிடையாது, கேஷாக தான் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கணும். உங்களால் வர முடியல, நான் வேற ஒரு லொகேஷனில் இருக்கேன் அப்படின்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, காண்டாக்ட் பண்ணுங்க. வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுவாங்க, இல்லை வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் எல்லாமே செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்து வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் டெலிவரி வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 6 மாதம் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அதனால தைரியமாக நம்பி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சார் வந்து டெக்னீஷியனு மெயினாக அதுதான். அதனால வந்து உங்களுக்கு சர்வீஸ் ரிலேட்டடாக நல்லா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சேல்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனியாக சர்வீசஸ் தேவைப்பட்டா கூட சார் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாரு. அவர் பண்ணுற சர்வீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வாங்க, மோகன் ஸ்டோருக்கு ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணுங்க. சென்னையாக இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு மிஷின்ஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்குது பார்த்து செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் சார் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். தென் பை.